The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். தமிழ்நாட்டுல சட்டமன்ற தேர்தலுக்காக தவெகவுடைய தலைவர் விஜய் ரொம்ப தீவிரமான பரப்புரைகள்ல ஒரு பக்கம் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாரு. திமுகவை எந்த அளவுக்கு அவர் தாக்கி பேசுறாரோ அதே அளவுக்கு மத்திய பாஜக அரசையும் குறிப்பா பிரதமர் நரேந்திர மோடியும் அவர் விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அவரு கட்சி ஆரம்பிச்சப்பவே எப்படியாவது தங்கள் கூட்டணிக்கு வந்துருவாரு அப்படின்னு பாஜகவினர் ரொம்பவும் நம்பிட்டு இருந்தாங்க. குறிப்பா பவன் கல்யாண் மாதிரியே அவரை நம்ம பக்கம் கொண்டு வந்து தமிழ்நாட்டுல ஒரு கணிசமான இடத்தை பிடிச்சிடலாம் அப்படின்றதெல்லாம் பாஜகவினருடைய கணக்கீடுகளா இருந்துச்சு. ஆனா விஜய் அவர்கள் அந்த நிலைப்பாட்டுக்கு அப்படியே மாறான எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருந்தார். எக்காரணத்தை கொண்டும் எக்காலத்திலும் திமுக பாஜக கூட கூட்டணியே இல்லை அப்படின்றத அறிவிச்சதோடு மட்டும் இல்லாம அதை ஒவ்வொரு மேடைகளையும் முழங்கிட்டு வராரு. கடுமையான விமர்சனங்களையும் முன் வச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால தவெக தலைவர் விஜய் மீது இருந்த அந்த அக்கறை அப்படின்றது இப்போ அப்படியே கோபமா மாறி இருக்கு டெல்லி பாஜக தலைமைக்கு. அதனால வரக்கூடிய நாட்கள்ல நிறைய குடைச்சலை விஜய் அவர்களுக்கு கொடுக்கறதுக்கு முழு அளவுல அவங்க தயாராயிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள் தான் நமக்கு கிடைக்குது. இதுல விஜய் அவர்கள் முக்கியமா கையாளக்கூடிய யுக்தி அப்படின்றது திமுகவை விமர்சிப்பாரு, பாஜகவை விமர்சிப்பாரு. ஆனா எங்கேயுமே அதிமுகவை அவர் விமர்சிக்கிறதே கிடையாது. அதை டெலிபரேட்டா அவர் அதை தவிர்த்துக்கிட்டே வராரு. ஏன் அதிமுகவுல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, ஜெயலலிதா அவர்கள் ஊழல் குற்றச்சாட்டுல சிறை சிறை தண்டனை பெற்றாங்க அப்படின்ற மாதிரியான எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு பதிமூன்று பேர் உயிரிழந்த போது தமிழ்நாடு முதல்வரா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் இருந்தாரு. ஆனா இதை பத்தி எந்த ஒரு விஷயத்தையுமே அவர் எங்கேயுமே பேசவே இல்லை. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவத்துல உயிரிழந்த ஸ்லோனினுடைய குடும்பத்துக்கு நான் தாய்மாமே அப்படின்னு சொல்லக்கூடிய விஜய் அதுக்கு காரணமா இருந்த எடப்பாடி பழனிசாமியை எந்த ஒரு இடத்திலுமே விமர்சிக்கவே இல்லை அப்படின்றது நீங்க எல்லாருமே உன்னிப்பா கவனிச்சு பார்த்திருப்பீங்க. ஏன்னா இப்பவும் அதிமுக தலைமை என்ன நம்புறாங்கன்னா, ஒருவேளை பாஜக கூட்டணி சரியா வரல, நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து வளர்ந்துகிட்டே இருக்கு, அதிமுகவுடைய தலைமையில நிறைய பிரச்சனைகள் அதை உருவாக்குது அப்படின்னா கடைசி நேரத்துல கூட பாஜகவுடைய அந்த கூட்டணியை முறிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியான மனநிலையில தான் இருக்கிறாங்க. நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, அதிமுக பாஜக கூட்டணி ஒரு பொருந்தாத கூட்டணியா தான் இருக்கிறாங்க. ஏன்னா எக்காரணத்தை கொண்டும் எடப்பாடி பழனிசாமியை முதல்வரா நான் உட்கார வைக்கவே மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு அந்த நிலைப்பாட்டில இருந்து மாறி இருக்கிறாரு. நான் அவரை முதல்வர் ஆக்கிறதுக்கு அத்தனை வேலைகளையும் நான் செய்வேன் அப்படின்னு இருக்காரு. ஆனா அவர் வெறும் வாய்மொழியா தான் அதை சொல்றாரு. பாஜகவுடைய நிர்வாகிகள் நடத்தக்கூடிய, மாநில தலைமை நடத்தக்கூடிய பெரும்பாலான கூட்டங்கள்ல அவர் கலந்துக்கிறதே இல்லை. ஏன் தேசிய அளவில் நடக்கக்கூடிய நிறைய முக்கியமான நிகழ்வுகளையும் கூட அவர் புறக்கணிக்கிறார் அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் டெல்லி பாஜக தலைமை மாநில பாஜக தலைமையின் மீதான அதிருப்தி அப்படின்றதெல்லாம் இந்த கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய சலசலப்பின் காரணமா இருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு வந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திச்சது எந்த அளவுக்கு விமர்சனத்துக்குரிய விஷயமா மாறி இருக்கு.
அதிமுகவை மொத்தமா கொண்டு போய் எடப்பாடி பழனிசாமி பாஜகவினர்கிட்ட அடகு வச்சுட்டாரு அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் கடுமையா முன்வைக்கப்பட்டுட்டே இருக்கு. இப்ப இது எல்லாத்தையுமே சரி செய்யணும், ஓரளவுக்கு சட்டமன்ற தேர்தலில் ஒரு கணிசமான இடங்களையாவது பெறணும் அப்படின்னா அதிமுக தலைமை பாஜகவுடனான கூட்டணியில ஒரு விரிசலை கொண்டு வந்து அதுல இருந்து விலகினா மட்டும்தான் அவங்களுக்கான வாய்ப்பு அப்படின்னு நிறைய அரசியல் விமர்சகர்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல அதிமுக தலைமைக்கு இப்பவும் அவங்க ஒரு வலுவான கூட்டணிக்கான ஒரு அஸ்திவாரமா பாக்குறது விஜய். நிச்சயமா நீங்க உடனே கேள்வி எழுப்புவீங்க, முதல்வர் அப்படின்னா யார் வருவாங்க அப்படின்றது. முதல்ல அதிமுக அப்படின்ற கட்சியை காப்பாற்றணும். அதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு உடனடியா தேவைப்படக்கூடியது ஒரு பெரிய வெற்றி. ஏன்னா கிட்டத்தட்ட பத்து தேர்தல்கள்ல தொடர்ச்சியா அவர் தோல்வியை கண்டுகிட்டே வரக்கூடிய சூழல்ல அவர் தலைவரா, அவர் பொதுச் செயலாளரா பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா எந்த ஒரு தேர்தலையுமே வெற்றி பெற்றதே இல்லை அப்படின்ற ஒரு அவப்பெயர் அப்படின்றது அவருக்கு இருந்துட்டு வரக்கூடிய சூழல்ல அதை மாற்றி அமைக்கணும். ஒருவேளை இந்த சட்டமன்ற தேர்தலையும் அந்த தோல்வி அப்படின்றது தொடருது அப்படின்னா நிச்சயமா எடப்பாடி பழனிசாமிக்கான அதிமுகவில் இருக்கக்கூடிய எதிர்காலம் அப்படின்றது பெரிய அளவுல கேள்விக்குறியாகும். அதனால எப்படியாவது அதை மாற்றி அமைக்கணும் அப்படின்ற ஒரு யோசனை அப்படின்றது ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சசிகலா, டிடிவி தினகரன், அதிமுகவிலிருந்து அதிருப்தியில வெளியேறக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் மாதிரியான, செங்கோட்டையன் மாதிரியான நிறைய முக்கியமான தலைவர்களும் விஜய் பக்கம் போய்கிட்டு இருக்கிறாங்க. விஜயுடைய கரங்கள் அப்படின்றது தொடர்ந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வருது. திமுக தேவையான தொல்லைகளை அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் கூட திமுக கூட்டணி ரொம்ப வலுவுடன் இருக்கிறாங்க. ஆனா வலுவிழந்து இருக்கக்கூடிய கூட்டணி அப்படின்னு பார்த்தா அது அதிமுக பாஜக கூட்டணி தான். இந்த கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய இந்த சலசலப்பு பிளவுகள் அப்படின்றது திமுகவுக்கு போறதை விட அதிக அளவுல தாவேக்காவுக்கு போகும் அப்படின்ற மாதிரியான கணிப்புகள்லாம் சொல்லக்கூடிய நிலையில தான் பாஜகவினர் விஜய் மீதான அந்த கோபத்துக்கு ஒரு மிக முக்கியமான காரணமா மாறி இருக்கு. அதனால விஜய் கூட இருக்கக்கூடியவங்க, ஏன் விஜய் மீதே இருக்கக்கூடிய பழைய வழக்குகள், வருமான வரித்துறை சார்ந்த அல்லது அவர் வரி ஏய்ப்பு செய்தது மாதிரியான விஷயங்கள்ல இருக்கக்கூடிய ஆவணங்களை எல்லாம் மீண்டும் தூசி தட்டணும் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவுக்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. கூட இருக்கிற நிர்வாகிகள் மீது இருக்கக்கூடிய பொருளாதார குற்றங்கள் சார்ந்த விஷயங்கள் மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் தூசி தட்ட தொடங்கி இது சம்பந்தமான ஆவணங்கள் அப்படின்றது தயாரிக்கக்கூடிய பணி அப்படின்றது தொடங்கி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அதிமுகவுல இருந்து வேறு ஏதேனும் தலைவர்கள் தாவேக்காவில இணையறாங்க அப்படின்னா அதற்கான பட்டியல் அப்படின்றதும் தனியா தயாராகிட்டு இருக்குது. எனவே ஜனவரி மாதத்துக்கு அப்புறமா தவெக நிர்வாகிகள், தாவேக்காவோட மிக முக்கியமான தலைவர்கள் அவங்க மேல எல்லாம் அமலாக்கத்துறையினர் அல்லது மற்ற வகைகள்ல விசாரணை வளையங்கள் அப்படின்றது இன்னும் விரிவாகும் அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இது ஒரு வகையான குடைச்சலாகவும் அதிமுக பாஜக கூட்டணியை விஜய் தொந்தரவு செய்யக்கூடாது அப்படின்ற சமிங்கியை கொடுக்கறதுக்கான விஷயமாவும் இருக்கு. நீங்க விமர்சனம் செய்யுங்க, திமுகவை எவ்வளவு வேணாலும் பண்ணிக்கோங்க, அதுக்கு ஈக்குவலா அதிமுகவையும் வைங்க. ஆனா அதிமுக மீதான இந்த சாஃப்ட் கார்னர் அப்படின்றது அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள சலசலப்பு ஏற்படுத்துது அப்படின்ற மாதிரியான ஒரு சமிகைகள் எல்லாம் விஜய் விஜய் மற்றும் விஜய் தலைமைக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்கான நடவடிக்கைகள் பூர்வாங்கமா தொடங்கப்பட்டிருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் டெல்லியிலிருந்து எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்களா இருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய முக்கியமான தகவல்கள் அப்படி பார்த்திருக்கிறோம். அண்ணாமலை அவர்கள் மாற்றப்படுவார் அப்படின்ற விஷயங்களை சொல்லியிருந்தோம். நயினார் நாகேந்திரன் புதிய தலைவரா வருவார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏன் இப்ப ரீசெண்டா எடப்பாடி பழனிசாமி அந்த முகத்தை மூடிக்கொண்டு போனார் அப்படின்ற விஷயங்களால் நம்மளோட சேனல்ல தான் நம்ம போட்டிருந்தோம். அது எந்த அளவுக்கு உண்மையான விஷயங்களா அடுத்தடுத்த நாட்கள்ல மாறுச்சு அப்படின்றது அந்த Capital நேயர்களுக்கு தெரியும். அதே வகையில தான் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தையும் நீங்க இப்பவே குறிச்சு வச்சுக்கோங்க. ஜனவரி பிப்ரவரி மாதம் இல்லாட்டி தேர்தல் நெருங்கக்கூடிய சமயங்கள்ல மத்திய புலனாய்வு அமைப்புகள் சார்பாகவோ விசாரணை அமைப்புகள் சார்பாகவோ விஜய் மற்றும் அவரை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கு நெருக்கடி வருவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்களா சொல்லப்படுது. இதை விஜய் சமாளிப்பாரா அப்படின்றது இன்னொரு கேள்வி. இல்ல தேர்தல் நேரத்துல அப்படியான அரசியல் பல்ட்டிகள் அப்படின்றது அடிக்கப்படுமா? இதெல்லாம் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமா கூர்ந்து கவனிக்க வேண்டியதா இருக்கு. இது பத்தின எல்லா விஷயங்களையும் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்கள்ல நம்மளோட the Capital சேனலை பார்க்கலாம். மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட the Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில மட்டும்தான் இந்த சேனல் நான் டெல்லியிலேருந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.